Om Tamil Calendar நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். நிகழும் குரு பெயர்ச்சி பலன்கள் 2024ஆம் ஆண்டில் மே 1ஆம் தேதி நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுடைய வாழ்வில் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது என்பதை ராசியின் அடிப்படையில் ஒவ்வொருவருக்கும் விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவில் நிறைய பேருக்கு இதில் ராஜயோகங்கள் தாங்க கிடைக்க போகுது. ஏற்கனவே ஒரு பக்கம் சனி ஏழரை சனியாகவோ அர்த்தாஷ்டம சனியாகவோ அஷ்டம சனியாகவோ அதனுடைய பாதிப்புகளுக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய ராசிகள் இந்த குரு பெயர்ச்சியினால் நிச்சயம் சுப பலன்கள் பெற்று ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டம்ங்கிறது உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றியெல்லாம் இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். பகுதியை முழுமையாக பார்த்து பயன்பெறவும். மிதுன ராசிக்காரர்களுக்கு மே 1, 2024 நிகழும் குரு பெயர்ச்சியானது என்ன விதமான பலன்களை கொடுக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். இது விரய குருவாக 12ஆம் வீட்டிற்கு வரக்கூடிய குரு பகவானாக இருக்காருங்க. உங்களுக்கு நிறைய செலவினங்களை கொடுக்க போகிறார். ஆனால் இது அனைத்துமே சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்களுடைய சாதுரியம். நிச்சயம் அதற்குரிய வரவுகள் அப்படிங்கிறது கிடைக்காமல் போகாது. ஏன்னா ஒரு பக்கம் செலவுகள் கட்டுக்கடங்காமல் நிகழப்போகுது அப்படின்னா அதற்குரிய கையில் காசு இருந்தால்தானே அந்த செலவுகள்ங்கிறது நிகழும். அந்த செலவுகளையும் நீங்கள் உங்களுக்கு வரவுகள் வரப்போவது இதனால் நிச்சயமாகிறது. அந்த வரவுகளை நீங்கள் ரொம்ப புத்திசாலித்தனத்தோட நீங்கள் பயன்படுத்தணும். குறிப்பாக ஒரு இடம் வாங்கி போடுவதோ அல்லது வீடு கட்ட ஆரம்பிப்பதோ அதே மாதிரி தங்கம் சேர்ப்பதோ இது எல்லாமே சுப செலவுகளாக கருதப்படுது. வீட்டில் இதுவரை மங்கள ஓசை கேட்காமல் தள்ளி போய் கொண்டிருந்த விஷயங்கள் உங்கள் வீட்டு குழந்தைக்கோ மகனுக்கோ மகளுக்கோ உங்களுக்கு திருமணம் நடத்தி தரக்கூடிய ஒரு பாக்கியம்ங்கிறது ஏற்படும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் அந்த செலவினங்களை செய்வது அப்படிங்கிறது சாலச் சிறந்ததுன்னே சொல்லலாம். வியாழக்கிழமைகளில் அருகில் இருக்கக்கூடிய ஷீரடி சாய்பாபா கோயிலுக்கு சென்று வழிபட்டு வருவது உங்களுடைய வரவுகளை அதிகப்படுத்தி செலவுகளை கம்மி பண்ணும். செல்வம் பெருகச் செய்ய நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஸ்படிக விநாயகர் சிலையை வாங்கி வைத்து வழிபடுவது அப்படிங்கிறது மிகவும் நல்லதுங்க. அதே போல் நீங்கள் முடிந்தவரை இந்த காலகட்டத்தில் ஒரு 5 பேருக்காச்சும் தாக சாந்தியை தரக்கூடிய ஒரு அரை லிட்டர் தண்ணி பாட்டிலாச்சும் ஒரு 10 ரூபா தண்ணி பாட்டில் மதிய வேளைகளில் தாகத்தோடு இருக்கிறவங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா நிச்சயம் அதுவுமே ஒரு மிக சிறந்த பரிகாரமாக அமையுது. அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு உயர்வுகளை தரக்கூடிய காலகட்டமாக அமையுதுங்க. இந்த ஒரு வருட காலம் அதிகப்படியான கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்வது மிக மிக நல்லது. அதே போல் அதிக வட்டிக்கு ஏதேனும் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய வருவாயை வைத்து அந்த கடனை அடைப்பது அப்படிங்கிறதும் மிகப்பெரிய புத்திசாலித்தனமாக இருக்குங்க.
இவ்வளோ நேரம் பொறுமையாக நீங்கள் உங்களுக்கான குரு பெயர்ச்சி 2024க்கான பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறது தெளிவாக கேட்டுக்கிட்டீங்க. எப்போதுமே கிரக சுழற்சிகள் அப்படிங்கிறது நம்மை பாதித்து கொண்டே தான் இருக்கும். அது நல்ல விதத்திலோ கெட்ட விதத்திலோ. ஆனால் ஒருவருக்கு அமையக்கூடிய பெயரானது மிக சிறந்த வகையில் அமைந்திருக்கும் பொழுது இது போன்ற கிரக சுழற்சிகளை நினைத்து கவலைப்படவே வேண்டாம். நன்மைகள் நடந்தால் நன்மைகள் இரட்டிப்பாகும். தீமைகளை பெருமளவுக்கு குறைப்பதற்கு ஒருவருடைய பெயர் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுக்கு பங்காற்றுங்க. நம்மளுடைய ஓம் தமிழ் வாசகர்களுக்கு நான் சொல்லிக்கொள்வது, உங்களுக்காகவே நான் வந்து பிரத்யேகமாக இலவச பொது பலன்களை பார்த்து தருவதாக இருக்கிறேன். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது, கீழே தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய பிறந்த தேதி மற்றும் பெயரை நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அதே போல் உங்களுடைய வியாபார பெயரையுமே நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அது எந்த அளவுக்கு உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருந்தி இருக்கு அல்லது பொருந்தலை அப்படிங்கிற தகவலை நான் சொல்லுவேன். பிறந்த குழந்தைக்கு நீங்கள் பேர் வச்சுருந்தீங்கன்னா அந்த பிறந்த குழந்தையின் பிறந்த நேரம், தேதி, பெயர் மூன்றுத்தையுமே எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. நான் வந்து அதற்குரிய தக்க பரிகாரங்களை நான் உங்களுக்கு கன்சல்டேஷன் ப்ராசஸ் பற்றி அதில் நான் சொல்கிறேன். ஆனால் நிச்சயம் வந்து ஒரு வலிமையான பெயர் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு பொருளாதார அபிவிருத்தியெல்லாம் ஏற்படுத்தி தரும். நிச்சயம் வந்து உங்கள் வாழ்க்கையில் பெரிய உயர்வுகளை கொண்டு வந்து சேர்த்தே தீரும். உங்களுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் சரி, பாதகமாக இருந்தாலும் சரி, பெயர் கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது நிரந்தரமானதாக இருக்கும். அது நம்ம ஓம் தமிழ் நேயர்களுக்காகவே பிரத்யேகமாக நான் செய்து தருவதாக இருக்கிறேன். அதற்கு நீங்கள் நான் கூறிய தகவல்களை நீங்கள் அனுப்பி வைங்க. இந்த ஓம் தமிழை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு வேளை ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டோட எனக்கு வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பெயர், மற்ற தகவல்களை அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான இலவச பொது பலன்கள் நான் 3 நாட்களுக்குள்ளே அனுப்பி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.